அனைவருக்கும் வணக்கம். நாம் சின்ன வயசாக இருக்கும் பொழுது பெரியவங்க நமக்கு கதைலாம் சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே கதை கேட்டு வளர்ந்துருப்போம். குறிப்பாக ஒரு ஊரில் ஒரு அரசன் ஒரு இடத்துல இந்த மாதிரி கதைகளெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சொல்வது சரியா? அதாவது ஊர், அரசன், இடம், இந்த சொற்கள் எல்லாம் நல்லா பாருங்க. முதல் எழுத்து உயிரெழுத்து. இப்படி உயிரெழுத்தை முதலாக கொண்ட சொற்களுக்கு முன்பாக ஒரு என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துவது தவறு. அப்படி என்றால் எந்த சொற்களை பயன்படுத்த வேண்டும்? ஓர் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்த வேண்டும். ஒரு என்பதை பயன்படுத்தக்கூடாது. சரி, ஒரு என்பதை எங்கு பயன்படுத்த வேண்டும் அப்படி என்றால், உயிரெழுத்து அல்லாத உயிர்மை எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டிருக்கக்கூடிய சொற்களுக்கு முன்பாக ஒரு என்பதை பயன்படுத்த வேண்டும். சான்று பார்க்கலாம். ஒரு மனிதன், ஒரு பையன், ஒரு பெண், இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு என்பதை பயன்படுத்தக்கூடாது. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஓர் என்பதை பயன்படுத்தக்கூடாது. எதனால் இந்த விதியை வகுத்து வச்சிருக்கிறாங்க அப்படி பார்த்தோம் என்றால், நம்முடைய சொற்கள் அனைத்துமே புணர்ச்சி விதிகளுக்கு ஏற்றவாறு தான் அமைந்திருக்கும். அதாவது இரண்டு சொற்கள் எளிதாக சேர்வதற்கு ஏற்றவாறு அமைந்திருக்கும். இப்பொழுது ஒரு அரசன் என்று சொன்னால் என்ன பிரச்சனை வரும் என்று பார்த்தால், அரசன் என்பதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து உயிரெழுத்து, ஒரு என்பதில் இருக்கக்கூடிய கடைசி எழுத்து உயிரெழுத்து. இரண்டுமே உயிரெழுத்தா இருக்குது பக்கத்து பக்கத்தில். இரண்டும் சேர வேண்டும் என்றால் சேருவதில் சிக்கல். ஏனென்றால் இரண்டும் உயிரெழுத்து. அப்படி என்றால் இடையில இரண்டு சொற்கள் எழுத்துக்களையும் சேர்ப்பதற்காக ஒரு மெய்யெழுத்து தோன்ற வேண்டும். அப்படி ஒரு மெய்யெழுத்து உருவாகி அப்புறமா அந்த மெய்யெழுத்தும் இந்த உயிரெழுத்தும் சேரும். இப்படி ரொம்ப கடினப்பட்டு கஷ்டப்பட்டு சேர வேண்டிய சூழல். அதனால அந்த உயிரெழுத்துக்களுக்கு முன்பாக ஓர் என்ற சொல்லை பயன்படுத்தினால் ஓர் என்பதில் கடைசி எழுத்து இர், மெய்யெழுத்து.
இந்த அரசன் இது மாதிரியாக வரக்கூடிய சொற்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்தும் அந்த மெய்யெழுத்தும் எளிதாக சேர்ந்துவிடும். இதற்காகத்தான் ஒரு ஓர் என்ற பாகுபாடு வச்சிருக்கிறாங்க. ஒரு என்பதனை உயிரெழுத்துகளுக்கு முன்பாக பயன்படுத்தக்கூடாது. ஓர் என்பதனை உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்பாக பயன்படுத்தக்கூடாது. இதனை அறிந்து நாம் இனி பயன்படுத்துவோம். நன்றி.